வணக்கம் அன்பு koodal TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது நமது கூடன்குளம் CSI ஆலயத்தில் நடைபெற்ற ஒரு திருமண ஆராதனை நிகழ்ச்சியை பற்றித்தான் ஒரு சிறிய தொகுப்பாக பார்க்க இருக்கிறோம். இதோ மாப்பிள்ளை Jebin அவர்களின் கார் ஆலயத்தின் வாசலுக்கு வந்துவிட்டது. திருமண ஆராதனைக்காக நண்பர் உட்லின் அவர்கள் வந்துள்ளார்கள். கூடன்குளம் தெற்கு தெருவைச் சேர்ந்த திரு செல்வின் தங்கம் அவர்களின் மகன் Jebin அவர்களுக்கும், கூடன்குளம் கிழக்கு பைபாஸ் ரோடு திரு தங்கராஜா கோகிலா அவர்களின் மகள் கலை என்ற கலை செல்வத்திற்கும் கடந்த 9/2/25 மாலை 6:30 மணி அளவில் மணமகள் இல்லத்தில் வைத்து நிச்சயதார்த்த விழா நடைபெற்றது. அந்த விழாவினும் ஏற்கனவே நமது கூடல் யூடியூப் சேனலில் இருக்கிறது, பார்க்காதவர்கள் பாருங்கள். இப்போது முதல் மணி அடிக்க மாப்பிள்ளை அவர்கள் ஆலயத்திற்குள் வருகிறார்கள். தொடர்ந்து மணமகள் கலை அவர்களின் கார் வந்து கொண்டிருக்கின்றது ஆலயத்திற்கு முன்பதாக. அவர்கள் வந்து ஆலயின் வாசலில் நுழைந்தவுடன் இரண்டாம் மணி அடிக்கப்பட்டு கூடன்குளம் குருவானவர் திரு எட்வர்ட் டேனியர் அவர்கள் தலைமையில் திருமண ஆராதனை தொடங்கும். வாருங்கள், நாமும் இணைந்து இந்த ஆராதனையை பார்க்கலாம். இதோ திருமண ஆராதனை துவங்கிவிட்டது.
பிரியமானவர்களே, இந்த திருமண ஆராதனையிலே பங்கு பெற்றிருக்கின்ற உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த திருமண ஆராதனையின் துவக்கம் முதல் முடிவு வரை நீங்கள் பக்தி வினயத்தோடு கூட இருந்து அமைதி காத்து அன்பு மணமக்களை நீங்கள் ஜெபத்தோடு ஆசீர்வதிக்கும்படியாக அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். ஜெபம் செய்வோம். யாவரும் எழுந்து நின்று ஏதேனில் ஆதிமணம் உண்டான நாளிலே இந்த பாடலை நாம் பாடுவோம்.
ஏற்கனவே மணமகன் முதல் மணி அடிக்கும்போது ஆலயத்திற்குள் வந்துவிட்டார். இனி மணமகள் மணமகனுக்கு பக்கத்தில் வந்து அமர்வார். தொடர்ந்து ஆராதனையானது நடக்கும்.
நீங்கள் இருவரும் திருமணத்தில் ஒன்றாய் இணைக்கப்படக்கூடாதபடி உங்கள் இருவரில் யாருக்காவது ஏதாவது காரணம் இருந்தால் அதை இப்பொழுதே தெரிவிக்க கடவுள் முன்னிலையில் உங்கள் இருவருக்கும் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போது குருவானார் அவர்கள் திருமணத்தில் இணையிருக்கும் மணமக்களிடம் ஒப்புதல் வாக்குமூலம் வாங்கிக் கொள்கிறார்.
ஜெபின் ஆண்டோ ஆகிய நீ தேவ நியமத்தின்படி பரிசுத்த திருமண நிலைமையில் ஒருமித்து வாழ கலை செல்வமே உனக்கு விவாக மனைவியாக ஏற்றுக்கொண்டு சுகத்திலும் சுகவீனத்திலும் இவளை நேசித்து ஆதரித்து கனப்படுத்தி காப்பாற்றி நீங்கள் இருவரும் உயிரோடு இருக்கும் அளவும் பிறர் முகம் பாராமல் இவளுக்கே கணவனாயிருப்பாயா? பரிசுத்த விவாக நிலைமையில் ஒருமித்து வாழ ஜெபின் ஆண்டோவை உனக்கு கணவராக ஏற்றுக்கொண்டு இவருக்கு கீழ்ப்படிந்து பணிவிடை செய்து சுகத்திலும் சுகவீனத்திலும் இவரை நேசித்து கனப்படுத்தி காப்பாற்றி நீங்கள் இருவரும் உயிரோடு இருக்கும் அளவும் பிறர் முகம் பாராமல் இவருக்கே மனைவியாக இருப்பாயா?
இருப்பேன்.
திருமணம் செய்ய இந்த மாப்பிள்ளைக்கு இந்த பெண்ணை
இப்போது மாப்பிள்ளைக்கு தனது பெண்ணை கொடுப்பவர் இருவரின் கையையும் பிடித்து குருவானவர் முன்னிலையிலும் சபை மக்கள் முன்னிலையிலும் இருவரையும் இணைத்து வைக்கிறார்.
ஆகிய நான்
ஜெபின் ஆண்டோ ஆகிய உம்மை
ஜெபின் ஆண்ட்ரூ ஆகிய உம்மை இன்று முதல்
இன்று முதல் எனக்கு விவாக புருஷனாக ஏற்றுக்கொண்டு
எனக்கு விவாக புருஷனாக ஏற்றுக்கொண்டு
தேவனுடைய பரிசுத்த நியமத்தின்படி
தேவனுடைய பரிசுத்த
இப்போது குருவானவர் அவர்கள் தாலியை பெற்றுக்கொண்டு ஆண்டவரின் பாதத்தில் வைத்து அதை ஆசீர்வதித்து பின்னர் மணமகன் கையில் கொடுத்து அதை மணமகளின் கழுத்தில் கட்டச் சொல்வார்கள். அதன் பிறகு காணிக்கை ஜபமும் தொடர்ந்து மணமக்களுக்கான உபதேசங்களும் நடைபெறும்.
இதை அணிந்து கொள்ளும் கலை செல்வமும் ஒருவருக்கொருவர் உண்மையாயிருக்கவும் தங்கள் ஆயுள் முழுவதும் அன்பில் நிலைத்திருக்கவும் இந்த திருமாங்கல்யத்தையும் இந்த மணமக்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறோம்.
இப்போது குருவானவர் அவர்கள் மணமகன் ஜெபின் கையில் தாலியை கொடுக்க மணமகன் ஜெபின் மணமகள் கலையின் கழுத்தில் அணிவித்து இன்று முதல் தனது வாழ்க்கை துணைவியாக ஏற்றுக்கொண்டுள்ளார். அவர்களுக்கு நமது கூடன்குளம் CSI சபை சார்பாகவும் koodal TV சார்பாகவும் வாழ்த்துக்கள்.
நான் உன்னை திருமணம் செய்து என் சரீரத்தினாலே உன்னை மேன்மைப்படுத்தி எனக்கு உண்டான
எனக்கு உண்டான
உலக செல்வங்கள் எல்லாம் இன்றைய தினம் உனக்கு சுதந்திரமாக கொடுக்கிறேன்.
உறுதியான நம்பிக்கைக்கும்
நிலையான அன்பிற்கும்
நிலையான அன்பிற்கும் அடையாளமாக
அடையாளமாக இத்திருமாங்கல்யத்தை ஏற்றுக்கொள்கிறேன்.
திருமாங்கல்யத்தை ஏற்றுக்கொள்கிறேன்.
என் சரீரத்தால் உம்மை மேன்மைப்படுத்துகிறேன்.
என் சரீரத்தால் உம்மை மேன்மைப்படுத்துகிறேன்.
எனக்குரிய அனைத்தையும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரின் நாமத்தினாலே ஆமென்.
எனக்குரிய பிதா, குமாரன்,
ஜெபம் பண்ண கடவோம். ஆவிக்குரிய எல்லா நன்மைகளும் ஈகின்ற கருணாகரனே, நித்திய ஜீவனுக்கு காரணமாகிய கடவுளே, ஈசாக்கும் ரெபெக்காளும் உண்மையாய் ஒருமித்து வாழ்ந்தது போல உமது நாமத்தினால் நான் ஆசீர்வதிக்கிற இந்த அடியார்களாகிய ஜெபின் ஆண்டோவும் கலை செல்வமும் இந்த திருமாங்கல்யத்தை அடையாளமாகவும் அத்தாட்சியாகவும் மணமக சமாதானம் உள்ளவர்களாய் ஒருமித்து வாழ்ந்து உமது கற்பனைப்படி நடக்க எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாய் இவர்கள் மேல் உமது ஆசீர்வாதத்தை பொழிந்தருளும்.
இப்போது குருவானவர் அவர்கள் மணமக்கள் இருவரையும் கை இணைத்து வைத்து கடவுள் இணைத்ததை மனிதன் எவனும் பிரிக்காதிருக்க கடவன் என்று சொல்கிறார்.
பிரிக்காதிருக்க கடவன். ஜெபின் ஆண்டோ கலை செல்வம் ஆகிய இருவரும் இந்த திருமண நிலைமையில் ஒருமித்து வாழ சம்மதித்து கடவுளின் சன்னிதானத்திலும் சபைக்கு முன்பாகவும் அதை அறிக்கையிட்டு ஒருவர் இருந்து முழங்கால் படியிடுவார்கள்.
மணமக்கள் இருவரும் ஆல்டரின் முன்பாக திருமண நாள் காணிக்கை கொடுக்க முழங்காலிட்டு நின்று கொண்டிருக்கின்றார்கள். குருவானவர்கள் அவர்கள் ஜெபித்து காணிக்கையை பெற்றுக்கொண்டு அவர்களை ஆசீர்வாதம் செய்வார்கள்.
நித்திய ஜீவ இவர்கள் இதயத்தில் விதைத்தருளும். ஆண்டவரே, பரலோகத்திலிருந்து இவர்களை இரக்கமாய் கண்ணோக்கி ஆசீர்வதியும். ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் மிகுந்த சந்தோஷம் உண்டாக தேவரீர் உமது ஆசீர்வாதத்தை அருளினது போல உமது அடியாராகிய
இப்போது மணமக்கள் இருவரும் காணிக்கையை செலுத்திவிட்டு தங்கள் இருப்பிடங்களுக்கு நடந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து ஆலயத்தில் ஆலய காணிக்கை பாடலானது பாடப்படும்.
ஆகவே நாம் யாவரும் எழுந்து நின்று மணமக்கள் அமர்ந்திருப்பார்கள். மற்ற நாம் யாவரும் எழுந்து நின்று இந்த வாழ்த்து பாடலை கடவுளுக்கு நன்றி செலுத்தி அருமையான மணமக்கள் தலைமுறை தலைமுறையாக கர்த்தருக்கு அவர்கள் ஆசீர்வாதமாக வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த வாழ்த்து பாடல்.
இரு மன வீட்டாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்கள் யாவரையும் கடவுள் நிறைவாக பூரணமாக ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்முடைய சிந்தனைக்கென்றும் அருமையான மணமக்களின் ஆசீர்வாதத்திற்கென்றும் அன்பு இந்த மனதிற்கு எது அவசியம் சொன்னாரு. ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ண கடவீர்கள். மனத்தாழ்மையினாலே இசைந்த மனம் எப்போ வரும்னா ஆகவே ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். உண்மைதானே இல்லையா? ரோமர்கள் நிருபம் 15ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது நாம் பாவிகளாய் இருக்கிறது. சூரியன் அஸ்தமிப்பதற்கு முன்பதாக உங்கள் எரிச்சல் நினைச்சிடும் தணிந்து விட வேண்டும். இன்னைக்கு யாரு முந்திய காலங்களில் 6 மணிக்கு 7 மணிக்கெல்லாம் நினைச்சுவாங்க, படுத்து தூங்கிடுவாங்க. ஏன்னா லைட்ல வசதி கிடையாது இல்லையா, தெருவிளக்கு கிடையாது, ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு நைட்டு 12 மணிக்கு ஆனாலும் நினைச்சிருது தூங்குறது கிடையாது, மொபைல் பார்த்துக்கிட்டே.
ஆலய திருமண ஆராதனை முடிவடையும் கட்டத்தை நெருங்கிவிட்டது. இனி ஒரு ஜெபம் செய்து பாடலோடு இந்த ஆராதனையானது நிறைவு பெறும். அதன் பின்பு ஆலயத்தில் உள்ள திருமண பதிவேட்டில் கையெழுத்திட்டு தங்களது திருமண சான்றிதழை பெற்றுக்கொள்வார்கள். அதன் பின்பு மணமகள் இல்லத்தில் நடைபெறும் திருமண வரவேற்பு விழாவில் கலந்து கொள்ள மணமக்கள் செல்வார்கள். என்ன நேயர்களே, கூடன்குளம் CSI ஆலய திருமண ஆராதனை நிகழ்ச்சி எப்படி இருந்திருக்கும் என்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். மணமக்கள் இருவருக்கும் உங்களது வாழ்த்துக்களையும் கூறுங்கள். உங்களது வாழ்த்துக்களால் அவர்கள் இன்று போல் என்று பல்லாண்டு காலம் வாழ்வாங்கு வாழட்டும். என்ன நேயர்களே, இந்த திருமண ஆராதனை வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodal TV. நன்றி, நல்வணக்கம். இனி தொடர்ந்து குருவானவர் அவர்கள் இறுதி ஆசீர்வாதம் வழங்குவார்கள்.
இவ்விருதையும் இந்த அளவுக்கு சமர்ப்பித்து வைப்பாராக.
ஆமென்.
கர்த்தர் முடிப்பாராக.
அவர் இருப்பாராக.
சமாதானமாய் செல்வார்கள்.
கர்த்தருடைய நாமத்தினாலே ஆமென்.